அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்போட சந்திப்பில் வருகிறேன். ஹைர ஹைர ஐரோப்பா என்ற நான் எழுதிய நூலிலிருந்து ஒரு கட்டுரை. ஐரோப்பானுடைய ஐரோப்பா சுற்றுப்பயணத்தின் போது நான் எடுத்த, இத்தாலியில் எடுத்தது, ரோமிலும் இத்தாலியிலும் எடுத்தது பற்றி சொல்ல வருகிறேன். உஃபிஸிகேலரியும் வஸாரிகாரிடாரும். ரோமின் டஸ்கனில்தான், அதாவது ஃப்ளாரன்ஸ் இத்தாலி அமைந்துள்ளது இந்த உஃபிஸிகேலரி. உஃபிசி அந்த பேர் இருந்து பலாசோ வெக்கியாவிலிருந்து உஃபிஸி கேலரிக்கு செல்ல முடியும். இது சரித்திர பிரசித்தி பெற்ற சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் அடங்கிய இடம். ஓப்பன் கேலரியான இது வசாரி கேரிடாலில் கேரிடாரில் இருந்து ஆர்னோ நதி தாண்டி பிட்டி பேலஸ் வரை நீள்கிறது. இந்த உபிசி நடைபாதை மற்றும் சிலைகளை மெடிசி குடும்பத்தினர் தங்களுக்கு சொந்தமான இடத்தில் நிறுவி பாதுகாத்து வருகிறார்கள். இது பலாசோ வெக்கி என்ற டவுன் ஹாலையும் அரசாங்க அலுவலகங்களையும், அதாவது உஃபிசி ஆஃபீஸ் இணைக்கும் இந்த கேலரி மெடிசி என்ற குடும்பத்திற்கு சொந்தமான தனியார் இடத்தில் அமைந்துள்ளது. வித்தியாசம். லோரெயின் ஹப்ஸ்பர்க் பீரியடின் போது தனியாருக்கு மட்டுமான பாதையாக இது பயன்பட்டது. தற்போது பொதுமக்கள் பார்வைக்காகவும் திறந்துவிடப்படுகிறது. ஆனால் அவ்வப்போது கேட்டை இழுத்து மூடிவிடுவார்கள், அதாவது பார்க்கத்தடை விதித்து விடுவார்கள். மேலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒரு நேரத்தில், அதாவது குறிப்பிட்ட முக்கால் மணி நேரம், ஒன்பதரை டு பத்து, பத்தே கால், பதினொன்று டு பதினொன்றரை, பதினொன்னே கால் இது போல், பதினொன்னே முக்கால் இது போல், பதினொன்றரை இது போல் இருபத்தைந்து பேர் தான் அதிகபட்சம் செல்ல முடியும். இது கேலரியா டெக்லி உஃபிசி என்று அழைக்கப்படுகிறது. இதில் பத்தொன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கலைஞர்களின் சிலைகள் லாக்கியாட்டோ எனப்படும் குவி மாடத்திற்குள் செதுக்கி நிறுத்தப்பட்டுள்ளன. இவை கேலரியின் வெளிப்புறத்தில் காணப்படுபவை. பின்வரும் கிரானைட் சிலைகள் அனைத்தும் ரோமின் ஒரு வீதியில் அமைந்துள்ளன. சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் ஆகிய சிலைகள் காணப்பட்டன. தத்துவ அறிஞர்களை கலைப்படைப்பில் முன்னிலைப்படுத்துவதில் முதலிடம் வகிக்கிறது ரோம். இங்கே Leonardo da Vinci, Michelangelo, Donatello ஆகிய கலைஞர்களின் சிற்பங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. Moses, Julius Caesar, Mark Antony, Augustus, Brutus ஆகியோரும் கூட காணப்படுகிறார்கள் கிரானைட் சிலை வடிவில். ஞானஸ்நானம் கொடுக்கும் போது ஒரு சிலை இருந்தது. ஜூலியஸ் சீசர் இருந்தார். அரிஸ்டாட்டிலை பார்த்தேன். இதுதான் உப்பிசி கேலரிக்கு செல்லும் வழி. அரண்மனையின் இரு அலகுகளையும் இணைக்கும் வஸாரிகாரிடார் முடிவில் உள்ளது. லியானோடோ டாவின்சியின் சிலை மற்றும் மைக்கேலேஞ்சலோ போன்ற கலைஞர்களின் சிலை எல்லாம் இந்த வீதியில் இடம்பெற்றுள்ளன. பிளேட்டோ இருந்தார் அடுத்து. இதுதான் வஸாரிகாரிடார். இதன் எதிரில் தான் இருக்கிறது அர்னோ நதி. கலீலியோவும் மன்னர் பீட்டர் ஆண்டனியோ மிச்சலும் அந்த ஒரு சிலையாக காட்சியளித்தார்கள். பொதுமக்கள் பார்வையில் பார்வையிடும் இடங்களில் உலக உலகளாவில் இது இருபத்தைந்தாவது இடத்தை பிடித்துள்ளது.
கிட்டத்தட்ட ஆறு ஐம்பது அறைகளில் பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரையான ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இங்கே இருப்பவை அநேகம் ஓவியங்கள் மட்டுமே. அதிலும் அன்னை மரியாள், இயேசுவை சிலுவையில் அறைதல், உயிர்த்தெழுதல், ஆதாம் ஆகிய ஓவியங்கள் அதிகம் இடம்பெற்றுள்ளன. வழியில் ஒரு உயிர் சிற்பம். திடீர்னு ஒரு ஆச்சரியமாக சிறடா சிற்பம் அசையுதேன்னு பார்த்தா ஒரு மனிதன் உடலெங்கும் வெள்ளை நிற கலவையை தடவி கொண்டு சிலையாய் நின்று அவ்வப்போது அசைந்து திகில் ஊட்டினார் குட்டியா. இவர் யாராக வேஷமிட்டிருக்கிறார் என்று உற்று கவனித்தேன். சரியாக கணிக்க முடியவில்லை. உஃபிஸிகேலரிக்குள் செல்ல முடியவில்லை. ஏனெனில் அங்கே சென்று வர நேரமில்லை. அதோடு மழை வேறு பிடித்து கொண்டது. எனவே அர்னே அர்னே அர்னோ நதியோடு திரும்பினோம். குண்டு வெடிப்பு, மழை, வெள்ளம், நெருப்பு ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டாலும் இந்த உஃபிஸிகேலரி திரும்ப திரும்ப தன் ஓவியங்களுடன் மீண்டெழுந்து நிற்பது காலத்தின் அதிசயம். நன்றி.